மனிதனை மற்ற எல்லா படைப்புகளையும் விட மதிப்புமிக்கவனாக படைத்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். என் அன்பிற்குரிய அவைத்தலைவர் அவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, என்னோடு பயிலும் சக மாணவ மாணவிகளே, அனைவருக்கும் என் இஸ்லாத்தின் வாழ்த்தை கூறி என் உரையை ஆரம்பிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு சீரழிக்கும் செல்போன்கள். இந்த காலம் எப்படிப்பட்ட காலம் என்றால், பெண்களின் குரலோசை உலகத்திலேயே ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கும் காலம் இது. எங்கும் பெண்கள், எதிலும் பெண்கள். Radio, television, internet, Instagram, Facebook எதை திறந்தாலும் அகில உலக செய்தி முதல் அடுப்பாங்கரை செய்தி வரை அனைத்து செய்திகளையும் அள்ளி அள்ளி தருவதற்கு பெண்கள் தாம் நியமிக்கப்படுகிறார்கள். விளம்பரங்கள் செய்ய பெண்கள் குரல் தான் பொருத்தமானதாக முழு உலகம் நம்புகிறது. இந்நிலையில் தான் பொதுவாக நம் முஸ்லிம் சமுதாய பெண்களுக்கு, குறிப்பாக நல்லவர்களாக வாழ விரும்புகின்ற நமது ஃபாத்திமாக்களுக்கும் ஆயிஷாக்களுக்குமாவது சொல்ல வேண்டுமே என்ற கவலையில் தான் இந்த தலைப்பில் உங்கள் முன் நான் உரையாற்ற வந்துள்ளேன். அல்லாஹ் தான் திருமறையில் கூறுகின்றான், நபியின் பெண்கள் நீங்கள் சாதாரணமான மற்ற பெண்களை போன்றவர் அல்ல. இரையச்சம் உள்ளவர்களாக நீங்கள் இருந்தால் பிறரிடம் பேசும் பொழுது குலைந்து பேச வேண்டாம். அதனால் சபலம் கொண்டவர்கள் உங்கள் மீது ஆசைப்படக்கூடும். மேலும் யாரிடம் பேசினாலும் நல்லதே பேசுங்கள் என்று இறைவன் குர்ஆனில் குறிப்பிடுகின்றான். நீங்கள் சாதாரணமான பெண்கள் அல்ல, மிக உயர்ந்தவர்கள், கண்ணியமானவர்கள், இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ்வின் அன்புக்கும் அருளுக்கும் உரியவர்கள். ஆம், முஸ்லிம் பெண்களே, நீங்கள் 10ஓடு 11 அல்ல, பத்தரை மாட்டும் தங்கங்கள். எனவே உங்களை பாதுகாக்க வேண்டிய சில ஒழுக்க மாண்புகளை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். அவற்றில் முக்கியமானது உங்களின் பேச்சொழுக்கம். உங்கள் உரையாடலில் பிறரின் ஆசையை வளர்ப்பதாக அமைந்துவிடக் கூடாது. எனவே நீங்கள் பிறரிடம் பேசும்போது குலைந்து பேசக்கூடாது. ஒரு பெண் தனது கணவனிடம் பேசுவது போல் அந்நிய ஆண்களிடம் பேசக்கூடாது. எவனும் இவளிடம் பதிலை கேட்கும் எவனும் இவளிடம் பாச்சா பறிக்காத என்று பேச்சை முடித்துக் கொண்டு போய்விட வேண்டும். அந்த அளவுக்கு பெண்களின் உரையாடல் அமைய வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் காலத்திற்கு பிறகு ஆண்களின் மீது அதிக இறைவனான எந்த சோதனையும் விட்டு செல்லவில்லை, பெண்களை தவிர என்று கூறினார்கள். ஒரு பெண்ணின் அழகு மட்டுமல்ல, அவளுடைய நடை, உடை, பாவனை, பேச்சும் கூட அந்நிய ஆணின் உள்ளத்தில் ஆசையை வளர்ப்பதாக அமைந்துவிடக்கூடும். எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, இப்போது நம் பெண்களின் நிலை என்ன? பள்ளி கல்லூரிக்கு செல்லும் பெண்களின் நிலை என்ன? எல்லா நேரமும் செல்போன்களில் பேசிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். யாரிடம் பேசுகிறார்கள், என்ன பேசுகிறார்கள் என்பதை ஒவ்வொரு தாயும் தந்தையும் எச்சரிக்கையாக கண்காணிக்க வேண்டிய காலம் இது. செல்போன்களால் ஏற்படும் நன்மைகளை விட ஆபத்துகள் அதிகம். பெண் பிள்ளை பெற்றவர்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு கற்பொழுக்கத்தை காப்பாற்ற வேண்டிய அவசியத்தை புரிய வையுங்கள். நீங்கள் உங்கள் பெண் பிள்ளைகளை நல்வழிப்படுத்தவில்லை என்றால் நரகத்திற்கு போவது அவர்கள் மட்டுமல்ல, அவர்களை கண்காணிக்க நீங்களும் தான் என்பதை புரிந்து கொண்டு செயல்படுங்கள். அல்லாஹ் நாம் அனைவருக்கும் சுவனம் செல்லும் பாக்கியத்தை தந்து அருள்வானாக.
ஆமீன்.
என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.